Goa ட்ரிப்பில் டே த்ரீல பார்ட் ஒன்னா காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு ரெசார்ட்லேயே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு அந்த காம்ப்ளிமெண்ட்ரியாக வரும்ல, அதுதான் இன்றைக்கி நிறைய மெனூஸ் இருந்தது. நான் இதில் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோவில் பாருங்கள், டீட்டெயிலாகவே இருக்கும். சில பேருக்கு தோணும், போன வருஷம் போன ட்ரிப்புக்கு இப்போ எதுக்கு வீடியோ போடுறீங்கன்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சம்மரில் போகிறதுக்கும் இந்த மான்சூனில் போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஜூலைலேருந்து ஒரு நவம்பருக்குள்ளே போனீங்கன்னா அந்த மலைத்தூரலோட ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும் பார்க்குற இடம் எல்லாமே. ஸோ அதுக்காக தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன் இந்த மினி விளாக் டைப்பில். இந்த சீசனில் போகிறதுல ரொம்ப பெனிஃபிட் என்னென்னா, ஒன்று க்ரீனிஷாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், ஃபோட்டோ ஷூட் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செகண்ட் மெயின் திங் என்னென்னா, காஸ்ட் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த சீசன் வந்து யாருமே மோஸ்ட்லி வரமாட்டாங்க. பட் இந்த சீசனை யூஸ் பண்ணிங்கன்னா ரெசார்ட்டோட அந்த அமௌண்ட்லேருந்து எல்லா அமௌண்ட்டுமே நமக்கு பாதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரையான பிளேஸை நம்ம வந்து ஒரு ட்ரிப்பாக பிளான் பண்ணி பார்க்குறதுக்கும் இப்படி க்ரீனிஷாக பார்க்குறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அஃப்கோர்ஸ் சம்மர்லேயுமே பீச் அழகாக தான் இருக்கும்.